திருநெல்வேலி டவுன் டிஎம்சி காலனி தெற்கு மவுண்ட் ரோட்டில் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் குடியிருப்பில் அருள்மிகு ஸ்ரீ சப்பானி மாடசாமி கோவில் கொடை விழா நடைபெற இருக்கிறது. 30/4/2024 தேதியன்று கால்நாட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 7/5/2024 தேதியன்று கோவில் கொடை விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதன் ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், ஊர் நிர்வாகிகள் செய்து வருகிறார்கள்.
அருந்தியர் சமுதாய மக்களுக்கு பாத்தியப்பட்ட டிஎம்சி காலனி தெற்கு ரோட்டில் உள்ள ஸ்ரீ சப்பானி மாடசுவாமி கோவில் கொடை விழா வரும் 7/5 அன்று நடைபெற உள்ளதால் இன்று கால்நட்டு விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஊர் பொதுமக்களும் மற்றும் பக்த கோடிகளும் வந்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.